Hi friends, welcome back to Dhaks homestyle cooking. இன்றைக்கி வீடியோவில் பாரம்பரியமான ரமலான் நோன்பு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த நோன்பு கஞ்சி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். எனக்கு இந்த நோன்பு கஞ்சி ரொம்ப பிடிக்கும். ரமலான் நோன்பு எப்போ வரும், நம்ம எப்போ இந்த கஞ்சி குடிக்கலான்னு அவ்வளோ ஆசையாக இருப்போம். ஸோ அந்த நோன்பு கஞ்சி வந்து நம்மளே வீட்டிலையே குக்கரில் செய்யலாம். ஸோ நான் வந்து குக்கரில் ஒரு ஸ்பூன் ஆயில், ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் சேர்த்துட்டு அது கூட ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது கூட பூண்டு ஒரு பத்து பல் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. ஸோ அதையும் சேர்த்திக்கலாம். கூட சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல்லாக சின்ன வெங்காயமே சேர்த்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நான் பெரிய வெங்காயமும் ஒரு ரெண்டு கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு கூட பச்சை மிளகா ஒரு மூணு எடுத்திருக்கேன். அதையும் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வணக்கி விட்டுடலாம் எண்ணெயில். தக்காளி ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த எண்ணெயிலேயே வணக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வணக்கணுங்கிறது இல்லை, லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போது புதினா கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த கஞ்சி செய்யறதுக்காக பச்சரிசி ஒரு டம்ளர், பாசிப்பருப்பு கால் டம்ளர் ரெண்டும் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கஞ்சி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணியும் கலந்தாச்சு. இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நான் கல்லுப்பு எடுத்திருக்கேன். ஸோ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி வரும்போது நம்ம குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் இருக்கு இல்லைங்களா, நான் தேங்காய் அரைச்சி அந்த பால் வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் சேர்த்தணும் அப்படின்னா தான் இந்த கஞ்சிக்கு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இது கூட நம்ம வந்து தண்ணி வந்து கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ நல்லா இது ஒரு கொதி வர அளவுக்கு விட்டுடலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது இல்லை. ஒரு கொதி வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ரமலான் நோம்பு கஞ்சி ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.